Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஜனவரி மாத பலன். தொடர்ச்சியாக அம்மனோட அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பேச்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய அம்மன் அருள் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நம்முடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் அனைவருமே நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நம்முடைய ஜோதிடத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க அம்மன் அருள் டிவியில. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பேச்சுக்குமே ஃபுல் சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவிக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ கொடுப்பேன். நம்முடைய இறை சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக இறைவன் மூலமாக நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய முழுமையான ஆசை. நம்முடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது மேல பில்டிங் கட்டலாமா கட்டலாம் விதி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி எல்லா வீடியோ கொடுப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்ன எடுத்தனே பாருங்க. இந்த தை மாசம் கரெக்டாக பாருங்க, தை மாசத்துல தான் வரும். பொதுவாக ஜனவரி மாசத்துல மூணு வளர்பிறை மார்த்தம் முகூர்த்தம் வருது ஜனவரி மாசத்துல. ஜனவரி மாசம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம், சுப காரியத்துக்கு ரொம்ப உகந்தமான ஒரு முகூர்த்தத்துல வருது இந்த காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் உங்களுக்கு வருது அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் எடுத்தவனே கெட்டதை தள்ளுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. போகி பண்டிகை தமிழனுடைய திருநாள் சொல்லுவாங்க அந்த போகி பண்டிகையை. ஒவ்வொரு தமிழனுக்கும் இது உகந்தமான ஒரு பண்டிகை போகி பண்டிகை சொல்றாங்க. அதாவது கரெக்டாக ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி போகி பண்டிகை வருது. எல்லாருமே தமிழ் பிறந்த அனைவருமே இந்த போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி தை பொங்கல்.
ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகை வருது இந்த காலகட்டத்துல. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க தைப்பொங்கலுக்கு விசேஷமாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்த அனைவருக்குமே தைப்பொங்கல்ங்கிறது சிறப்பான ஒரு பண்டிகை. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பொங்கல் வந்து இந்த பொதுவாக இந்த உழவர் பொங்கல் சொல்லுவாங்க, அது மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க இந்த பொங்கலை. இது நம்முடைய உயிர் ஜன கால்நடை சம்பந்தப்பட்ட பொங்கல். எல்லாருமே பாருங்க விசே வீட்டுல குடும்பத்துல எல்லாமே விசேஷமா நடக்கும் இந்த பொங்கல் பண்டிகை. கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அந்த மாட்டு பொங்கல் தான் உழவர் திருநாள்ங்கிறாங்க. ஒவ்வொரு உழவர் திருநாளுக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். விவசாயி அனைவருக்குமே இந்த பண்டிகையை ரொம்ப கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பதினேழாம் தேதி எல்லா இதுலையும் பாருங்க மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுனாவே பேர் போனது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பண்டிகையும் பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. இது எல்லாமே சிறப்பான ஒரு பண்டிகையா வருது. அடுத்து நம்முடைய தமிழ் கடவுளான முதல் கடவுளான முருகபெருமானுக்கு தைப்பூசம் பண்டிகை எல்லா கோவில் முருகனுடைய டெம்பிள்ல விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இது எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனைத்தும் தமிழ் தமிழுடைய மக்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுதுன்னு இந்த ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்குது. அனைவருமே இந்த பண்டிகையை ரொம்ப கவனமாக கொண்டாடுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துக்குள்ள பலனுக்குள்ள போவோம். இதுல பன்னெண்டு ராசிக்கும் நட்சத்திர பலன் கொடுக்குறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். இந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. இதுலையுமே கடுமையான உழைப்பாளியை யார் சொல்லுவாங்க? துளாராசி என்பவர்களை கண்டிப்பா சொல்லுவாங்க. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, எது வந்தாலும் சரி. ஏன்னா இவங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறாருங்க. அப்ப உழைப்புக்கு உழைக்கிற குணம் இவங்கள்ட்ட இருக்குமா இருக்காதா? கடுமையான உழைப்பை விரும்பக்கூடிய நபர்கள் துளாராசி என்பவர்கள் தான். ஏன்னா இந்த ராசி வந்து தராசுடைய உருவம் கொடுத்துருக்காங்க. உங்க யாருடைய பொருளுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா எதையுமே நீதி நேர்மையை ரொம்ப கடைப்பிடிக்கக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாம கலை இசையில நிறைய ஆர்வம் இருக்கும் பாருங்க உங்கள்கிட்ட. இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய கேரக்டர். ஒரு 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 குடும்பத்துல பாருங்க, ஒரு டீசெண்டா நாகரிகமாக எதுலையுமே கோபத்தை காட்டாம ஒரு குணமாக உள்ள நபராக இருப்பாங்க. நீட்டா போவார். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசனை பூசிட்டு அழகா பக்காவா போவார். நட்சத்திரத்துல பிற இந்த துளராசியில பிறந்துட்டாவே நிறைய பேர் இந்த ஓவியம் வரைகிறத பாருங்க, ஓவியம், சிற்பி, இந்த ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் வச்சு தட்டுறவங்க, செல்போன் சம்மந்த துறையில உள்ளவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, இது எல்லாமே இந்த ராசியோட தொடர்பா இருப்பாங்க. இரும்பு சம்பந்தமா நிறைய பேர் வசிப்பாங்க.
மோட்டார் சம்பந்தப்பட்ட துறையில எல்லாம் பாருங்க, இந்த துலா லக்னமா இருப்பாங்க, இல்லைன்னா துலா ராசியா இருப்பாங்க. இது வந்து அதிகமாக அந்த துறையை கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கும் அந்த ராசியில பிறந்துட்டாவே. அதே மாதிரி பிடிவாத குணம் நிறைய இருக்குங்க. இவங்க வந்து இவங்களை பத்தி எது பேசலாம் சரி, இவங்க பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நான் இப்படிதான் என்னுடைய குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி தான் சிந்திக்கிறேங்க எண்ணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே நம்ம கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். அது மாதிரி நம்ம சொல்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்கீங்க துளாராசி என்பர்கள். நிறைய ஆதரவு எனக்கு துளாராசி தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய விதி லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்ம உடம்புல என்ன ஒன்பது கிரக கோள்கள் இயங்குது. எந்த கிரக கோள்கள் பலவீனமோ அந்த கர்மவினையை அந்த நேர திசாபுத்தி வரும்போது அவர் சந்திப்பார். அது ஏழையா இருந்தாலும் சரி, பணம் எல்லாத்துக்கும் சரி, எல்லாத்துக்குமே இறைவன் இந்த கலியுகத்துல பிறந்தா ஒரு கர்ம வினையை கொடுத்துருப்பாருங்க. அப்ப அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் அவருடைய பலன்கள் இருக்கும். இப்போ ஒருத்தர் பாருங்க, திடீர்னு நல்லா போய்கிட்டே இருப்பாரு, திடீர்னு அவருக்கு வருமானங்கள் பயங்கரமா இருக்கும். திடீர்னு ஒருத்தர் தொழில் பண்ணிட்டே இருப்பார், திடீர்னு லாசை பார்ப்பாரு. அப்ப அந்த கிரக கோள்கள் உடம்புல அவங்க மாற மாறும் மாறும்போது அந்த ஒளி படும் போது அங்கே அந்த தன்மையை உண்டு பண்ணிக்கிட்டே வரும். அதான் தசாபுத்தி. இறைவன் உங்களுக்கு எழுதிடுவார், இந்த வயசுல உனக்கு இப்ப இருக்கும்பா. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க ஏதோ சொல்றாங்க, தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. இத்தனை வயசுக்கு தொழிலை பண்ணுங்க அப்படிம்பாங்கல்ல. எல்லாமே இந்த தசாபுத்தி கிரகத்தை வச்சுதான் மையப்படுத்தி சொல்லுவாங்க. அதனாலதான் மெயினா பிறப்பு ஜாதகங்கிறது மெயினான விஷயம். இதை பார்த்து கரெக்டா பலன் எடுத்தா துல்லியமா இருக்கும். இப்ப பாருங்க, நிறைய பேர் எனக்கு வேறு பொது பலனே உங்களுக்கு எனக்கு துல்லியமா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய எனக்கு வாழ் ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப வரக்கூடிய இந்த காலகட்டம் துளாராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, இந்த கேது வந்து விலகிருக்காரு, இதுதான் கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. உங்களை விட்டு கேது பகவான் விலகிட்டார். கேது இருந்தா என்ன, மனக்குழப்பத்தை நிறைய கொடுத்துருவாரு. ஒரு முடிவு இருக்காது, உங்களுடைய சிந்தனை வந்து ஒரு சிந்தனையா இருக்காது, எல்லாமே ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பீங்க. நிறைய பேர் தடை தாமதம் இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. உடல் ரீதியா சொல்றேன், உடல் ரீதியா நிறைய பேர் மருத்துவ செலவுகள், வேலை உத்தியோக மாற்றங்கள் இது எல்லாமே நடந்திருக்கணும். துளாராசியை பொறுத்தா நடந்துதான் ஆகணும். இல்லை வேலை உத்தியோகத்துல கலகம் பிரச்சனை இருந்திருக்கும், எடுத்து பாருங்க, நிறைய பேர் இருந்திருக்கும். வீட்டுல, இடத்துல, பூமியில பிரச்சனைகள், தடைகள், தாயுடைய உடல்ல, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல எல்லாமே ஒரு கலகம் இல்லாம இருக்க முடியாதுங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த ரெண்டு மாசம் அப்படியே பின்னாடி எடுத்து பார்த்தோம்னா ஒரு சில தடைகளை தாண்டி தான் வந்திருக்காங்க. இந்த சுக்கிர பகவான் போய் நீசமா இருக்காரு, அப்ப என்னென்ன சின்ன தடைகளை தாண்டி தானே வந்திருக்கணும், வந்திருப்பீங்க, இனிமே வர மாட்டீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு இப்ப சுக்கிரன் வந்துட்டார். இந்த ஒரு மாசமா கொஞ்சம் நல்லா இருக்குது உங்களுக்கு. என்ன பொறுத்த இந்த ஒரு மாசங்கள் நல்ல ஒரு பலனை நீங்க பாக்குறீங்க, இனிமே பாப்பீங்க. இனிமே கெட்ட பலனுக்கு வார்த்தை இல்லை. கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சின்ன சேஞ்சாச்சும் உங்களுக்கு நடந்திருக்கும் பாருங்க. துளாராசி எல்லாரும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மாற்றம் உங்களுக்கு நடந்திருக்கணும் ஆக்சுவலா. ஏன்னா உங்க ராசி அதிபதி ஆட்சியா இருந்து ரெண்டாம் பாதத்துல இருந்ததுனால சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பார். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி கிரக கோள்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாதத்துல சுக்கிர பகவான் இருக்கார். மூன்றாம் பாதத்துல சூரியன், புதன், செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஐந்தாம் பாவத்துல உங்க சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. பதினோராம் பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க. ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் மூன்றாம் பாவத்துக்கு போறாரு. அப்படியே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் நான்காம் பாவத்துக்கு போறாரு. இதான் அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி வெற்றியில போய் நிற்கிறார். நல்லா பாருங்க, வெற்றியில போய் நிற்கிறாருங்க. மூணுங்கிறது வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. சிறு சிறு பயணம் வெற்றி, இதெல்லாம் அதிகமாக நீ ஏற்கொள்ற ஏற்படுத்திக்கூடிய நேரம் இந்த நேரம் வந்துருச்சு, பயன்படுத்திக்கங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு ஜெயமா மாறப்போகுது. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார் அப்படின்ற வார்த்தையை நம்ம தைரியமா சொல்லலாம். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்க வாழ்க்கையில இழந்தது எல்லாமே இனிமே எடுப்பீங்க. இனிமே உங்களுடைய ராசி அதிபதி ஸ்ட்ராங்காவே போய்கிட்டு இருக்காரு. அதனால சொல்றேன், துளாராசியை பொறுத்தவரையும் எல்லாமே ஸ்ட்ராங்கா நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. அப்ப எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து நீங்க எடுத்தீங்கன்னா நல்ல வெற்றியை பார்த்துலாம். தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மேட்ச் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் படிப்பு கல்வி துளாராசியில பிறந்த அனைவருக்குமே மாணவ மாணவிகள் எல்லாமே சூப்பரா ஒரு வெற்றியை கொடுப்பார். கல்வி ஸ்தானம் கெடவே கிடையாது. கல்வியில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு இந்த ராசிக்காரர்களுக்கு. படிப்பு கல்வியில எதிர்பாராத ஒரு வெற்றிகள் கிடைக்க போகுது. கமிஷன் ஏஜென்சி வேலை பார்க்குற அனைவருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. எனக்கு எடுத்தோன்னா கமிஷன், கம்ப்யூட்டரு கமிஷன், அல்லது இந்த ஃபேன்சி ஸ்டோரு, கலை பெரிய பெரிய ஸ்டோர் வச்சிருக்கவங்க, ரெடிமேட் சம்மந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்க போறார் இந்த ராசியில பிறந்த அனைவருக்குமே சொல்றேன். அப்ப படிப்பு கல்வி கமிஷன் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே அனுகூலமா இருக்கும். தொழில் நம்பி இறங்குங்க. தொழில் ரீதியா நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நிறைய தொழில லாபத்தை பார்ப்பீங்க. இனிமே ரெண்டாம் இடத்துல சுக்கிரங்க, அடுத்து மூணாம் இடத்துக்கு போறாருங்க. பதினோராம் வீட்டதியோட சேர்ந்து இணைகிறார். அடுத்து ஏழாம் வீட்டதியோட சேர்ந்து இணைகிறார். உங்களுடைய பாக்கியாதிபதியோட சேர்ந்து இணைகிறார். அப்ப கண்டிப்பா தொழில்ல நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கணும். இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி கண்டிப்பா கிடைச்சிருக்கணும். இனிமே தொழில ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கணும் அமைப்பு அமைச்சு கொடுத்துருவார். யாருக்கெல்லாம் தசாபதி நல்லா இருக்கும், தொழில் சூப்பரா இருக்கும். இப்ப உத்தியோகங்கள், நிரந்தரமான உத்தியோகங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இனிமே உத்தியோகத்துல தடை பிரச்சனை எல்லாமே தடையா இருக்கணும், இனிமே தடை இருக்காது. உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல சொல்றேன். எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கூட கிடைக்கலாம் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக. அதாவது இந்த துளாராசி என்பவர்களுக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை வெளிநாடு வெளியூருக்காண்டி வேலை உத்தியோகத்துக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உயர் பதவி ப்ரொமோஷனுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, அரசியல்வாதி, அரசாங்க தொடர்பு எல்லாமே வெற்றி உண்டு.
இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் அரசியல்வாதிக்கெல்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா, எழுதுங்க மாணவ மாணவிகள்லாம் சூப்பராக கிடைக்கும் துளாராசியில பிறந்த அனைவருக்குமே. அடுத்து பாருங்க, உங்களுக்கு கட்டிடத்துறை, வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா வாங்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதா சொல்றேன். நிவர்த்தியாகி குரு பகவானை பார்க்கிறார், அந்த குரு உங்களை பார்க்கிறாரு, அதனால சொல்றேன். உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. அதனால வீடு, இடம், பூமி சம்பந்தமாக கட்டுறவங்க வாங்குறவங்க ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் மாத்தலாம். அந்த அமைப்பு கண்டிப்பா நடந்துரும். நீங்க வீட்டுல, இடத்துல, பூமியில பணத்தை விரயம் பண்ண போறீங்க, கண்டிப்பா நடந்துரும். இல்லை உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதை காட்டிடுவார். அப்ப இதுல விரயம் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, நல்ல அனுகூலம் கிடைச்சிரும். அதுல உள்ள கோர்ட்டு வழ கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இது எல்லாமே இருக்கு பாத்தீங்களா, இழுபறியா இருந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா, அதுவும் சரியாகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இனிமே இருக்கும். எதிரி மாதிரி இருந்திருப்பீங்க மனைவி கணவன் சம்பந்தமாக. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு கலகம் இருந்திருக்குங்க, நிறைய ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு, ஏதாச்சும் தடையை பார்த்துருப்பீங்க. இந்த தடைகள் இனிமே இருக்காது. திருமண தம்பதிகள் சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். என்னை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை தடை இல்லாம தாமதம் இல்லாம போகும். நிறைய பேர் இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் திருமண பேச்சுக்கள் பேசிடுவாங்க. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே வெற்றியா இருக்கு. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல தான் சுக்கிர பகவான் போய் நிற்கிறார். மூணுங்கிறது முயற்சி, திருமண முயற்சி. இப்போ பதினெட்டுக்கு அப்புறம் அவர் முயற்சிக்கு போறாரு. அப்ப திருமண பேச்சு வரணுமா வராதா? கண்டிப்பா வந்துடும். அந்த அதில் உள்ள பிரச்சனையும் சரியாயிரும். பொருளாதார வளர்ச்சி நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல. உங்களுக்கு இனிமே தடைகள் வராது. தந்தை சொத்து, தாய் வழி சொத்துக்கள் எல்லாமே கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இனிமே கிடைக்கணும். குருபகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்களை பார்க்கறதுனால இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஷேர் மார்க்கெட்டிங், இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்க எல்லாமே லாபத்தை பார்ப்பாங்க. கட்டிடத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். லாட்ரி யோகம், நிறைய பேர் என்ன ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இருந்திருக்கலாம், இனிமே இருக்காது. ஒரு தாயுடைய உடல்ல இல்ல உங்களுடைய உடல்ல ஒரு தொந்தரவுகள் கண்டிப்பா இருந்திருக்கும், இனிமே மாறாது, இனிமே இருக்காது. அந்த விஷயங்கள் அனுகூலமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. துளாராசில சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. தைரிய குணம், தைரிய குண சிந்தனை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பிடிவாத குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுல பிறந்தவங்க இவங்களை பத்தி எதுவும் பேசுங்களேன், பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க பாட்டு ஒரு இலக்கை ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்போதுமே வருமானம், குடும்பம், மனைவி இது மேல அன்பு செலுத்தக்கூடிய நபர். இந்த நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கரமா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். இதுல பிறந்துட்டாவே இவரை சுத்தி பத்து பேர் இருந்துகிட்டே இருப்பாருங்க. நிறைய பேர் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கட்டிடத்துறை சார்ந்தது, போலீஸ், ராணுவம், இந்த துறையெல்லாம் பாருங்களேன், இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க பாருங்க. ஒரு தைரியமான எண்ணங்கள், தைரியமான சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா உண்டு.
அப்படிப்பட்ட சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி மூன்றாம் இடத்துல முயற்சியில வெற்றியில போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப திருமணத்தை பத்தி பேசணுமா? தைரியமா பேசுங்க, அமைஞ்சிரும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் கல்வியெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துவார். அதே மாதிரி அரசாங்க தேர்வு எழுதுறவங்க எழுதுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். தொழில் ரீதியா நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது உங்களுக்கு. வேலை உத்தியோகத்தை சொல்றேன், சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில ஒரு மாற்றங்கள் எல்லாமே நல்லா சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறாரு. அது இல்லாம இந்த கட்டிடத்துறை இது எல்லாமே பாருங்க சிறப்பாக இயங்குறோம். போலீஸ், ராணுவம் இந்த துறையெல்லாம் பாருங்க நல்ல ஒரு வெற்றியை பார்த்துருவீங்க. மண் சம்மந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்கலாம் பாருங்க எதிர்பாராத ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஆயுத இயந்திர வேலை எல்லாமே சூப்பரா இயங்குறோம். இனிமேல் தடை வராது, உடல் பிரச்சனையுமே இருக்காது. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஆடம்பரமா யோசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலையுமே பிரம்மாண்டமா இருந்து எதுலையுமே சிந்திச்சு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுடைய சிந்தனைக்கு ஏதாவது பாருங்க, இனிமே எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரி, பகை, போட்டி, போராட்டம், தடைகள் இருக்காது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமேல் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கும் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். நிறைய பேர் இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு பாருங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, இதில் நிறைய பேர் இருப்பாங்க இந்த துறையில உள்ளவங்க. அது இல்லாம நிறைய பேர் பாருங்க, நிறைய ஒரு போட்டி போராட்ட தடைகள்லாம் தாண்டி வருவாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா இருக்கு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இனிமே இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சிரும். ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக் வேலை சந்த சந்தமா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் உயர் பதவி இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேர் கிடைச்சிரும். இனிமே மருத்துவ செலவு இனிமே கிடையாது. எந்த ஒரு எதிரி வந்தாலும் இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரத்தை நீங்க உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக பயணிச்சுங்க இந்த காலம் மட்டும். அதே மாதிரி பாருங்க அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். அதாவது அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட அதிகமா பார்ப்பீங்க. இவங்க எதுவுமே பாருங்க வருமானம், குடும்பம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய குழந்தை, வேலை, உத்தியோகம் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு உத்தியோகத்துல உள்ள பிரச்சனைகள் சரியாக போகுது. தாய்மாம உறவு சூப்பரா இருக்கும். நண்பர்கள் கூட்டு தொழில கொஞ்சம் கவனம் போயிருப்பீங்க, அதுல ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை குறைஞ்சிரும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம தொழில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நல்லா இருக்கும். அதாவது நிறைய பேர் இந்த நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பெரிய பேர் நிறைய பேர் பாருங்க வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுவார். வட்டி தொழிலாம் சூப்பரா இருக்கும். இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உடல் உபாதனமே இருக்காது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் துளாராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.